வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது மினி ரைஸ் குக்கர் தாங்க. எங்கள் பொண்ணு வந்து வாங்கி கொடுத்தாங்க, பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணாங்க. எனக்கு வந்து இன்றைக்கி கிச்சனில் வந்து பெரிய ரைஸ் குக்கர் வைக்கிறேன்னு சொல்லிட்டு இது வெளியில் டேபிள் கிரைண்டர் ஓடிக்கிட்டு இருந்தது. ஒரு பெரிய டேபிள் தாங்க, அதில் தாங்க வச்சேன். தெரியாமல் அது வந்து மூவ் ஆகி மூவ் ஆகி இது கீழே விழுந்துருது ரைஸ் குக்கரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக எடுத்து உடனே ரைஸ் குக்கரை நான் ஆன் பண்ணி பார்த்தா ரைஸ் குக்கர் ஒர்க் ஆச்சு. என்னென்னா இந்த மூடி மேலே ஹேண்டில் வந்து உடஞ்சிருச்சு. கம் போட்டு நம்ம வந்து இந்த ஃபைபர் ஒட்டுற கம் போட்டு ஃபேஸ் பண்ணி ஒட்டுனா கூட அது நிற்குமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு, ஏன்னா அவள் ஆசையாக பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தான். ஆனால் ஒரு சந்தோஷங்க, பேக் சைடு நெட்டு இருக்குது. இந்த ஹேண்டில் வந்து வெளியில் கிடைக்குமான்னு தெரியல. ட்ரை பண்ணி எப்படியாவது நான் மாட்டிடுவேன். அவள் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தான் என்னோடய பெண்ணை. அவள் இதை பார்த்தா ரொம்ப மன வருத்தப்படுவாள். அவளுக்கு தெரியாமல் நான் கிச்சனில் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சிட்டேன். கிரைண்டர் பக்கத்தில் நீங்கள் எந்த ஒரு பொருளும் வைக்காதீங்க. எந்த ஒரு பொருள் வச்சா கிரைண்டர் சுற்றுற அதிர்வில் அந்த பொருள் மெல்ல மெல்ல நகர்ந்து கீழே விழ வாய்ப்பு உண்டு. இப்போ பாருங்கள், இது வந்து 1500 வாங்கினேன்னு சொன்னா பெண்ணு, 1500 வாங்கினாங்க. ஆனால் இது உடஞ்சிருது. பாவம், அவள் பார்த்தா ரொம்ப மனசு கஷ்டப்படுவாள். அவள் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இந்த ஹேண்டிலை முதல்ல மாற்றி ஆகணுங்க. இந்த வீடியோ நீங்கள் கவனமாக இருக்கணுன்ட்டு தான் நான் இந்த வீடியோ பதிவிடுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.